உமாவுக்கு மகளுக்கு ஒரே சண்டையா இருக்கும், போன் சண்டையா இருக்கும், அல்லது தொழுவது இல்ல, குர்ஆனை ஓதுவது இல்ல, சொல்றதை கேட்கறது இல்ல. காரணம் என்ன? நான் உங்களுக்கு சொல்ற சில செய்திகளை சொல்றேன், அதை கேட்டு நீங்க நடக்கிறீங்க. 1000 பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உதாரணத்துக்கு இந்த தாவாவோடு முக்கியமான ஒரு செய்தி தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், மன் தல்லா அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலி. யார் ஒரு விஷயத்தை பிறருக்கு எத்தி வைக்கிறாரோ அதே போன்ற கூலி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதை சொன்னாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அவர் அதை செய்யற நேரத்தில் அவரு மரணிக்கின்ற வரை அதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு தொடராக நன்மை வந்து கொண்டே இருக்கும். அந்த வரிசையில் தான் இந்த தஅவா பணியை பொறுத்த சதக்கத்துல் ஜாரியா, இந்த அழைப்பு பணியை பொறுத்தவரை சதக்கத்துல் ஜாரியா. இப்ப நான் உங்களுக்கு சொல்ற சில செய்திகளை சொல்றேன், அதை கேட்டு நீங்க நடக்கிறீங்க. 1000 பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. உதாரணத்துக்கு நான் செஞ்சாலும் அந்த நன்மை கிடைக்கும், 1000 பேர் நீங்க செய்றீங்க, அப்படியே டோட்டலா ஹோல்சேல் எனக்கு அந்த நன்மை கிடைக்கும். அந்த சதக்கத்துல் ஜாரியால தான் நான் போட்டி போடணும். அதுக்குத்தான் தன்னை அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அமைப்பை நம்ம அமைச்சுக் கொள்ளணும். அப்ப இந்த சதக்கத்துல் ஜாரியா, இந்த அழைப்பு பணி என்பது நன்மை ஏவி தீமையை தடுப்பது என்பது ஒரு சதக்கத்துல் ஜாரியா. இதை நான் கபருக்காக வேண்டி சேர்க்கணும், நல்ல விஷயங்கள் என்ன செய்யணும், பங்கு பற்ற வேணும் என்ற அடிப்படையில உங்களுடைய குடும்பத்தை என்ன செய்யுங்க, அதிகமா ஈடுபடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நான் ஏன் இந்த மனைவியை அனுப்பேன்? நிறைய பேர் என்ன தெரியுமா, சிலர் மனைவி அனுப்பிடுவாங்க, வளர்ந்து வர பிள்ளைகள் அனுப்புறது இல்லை. அங்கதான் பிரச்சனையே இருக்கு. அவங்களுக்கு நல்லா வளர்ந்ததுக்கு பிறகு அங்க முட்டிக்கிட்டு இருப்பாங்க. உமாவுக்கு மகளுக்கு ஒரே சண்டையா இருக்கும், போன் சண்டையா இருக்கும், அல்லது தொழுவது இல்ல, குர்ஆனை ஓதுவது இல்ல, சொல்றதை கேட்கறது இல்ல. காரணம் என்ன? நம்ம அந்த மகளுக்கு அந்த மகனுக்கு வந்து தாவாவை கொடுக்கல. நம்ம என்ன செஞ்சோம்னா, அவன் படிக்க கிளாஸ் போகட்டும், அவன் டியூஷன் போகட்டும், அவன் மகள் இங்க இருந்து படிக்கட்டும், அந்த எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்குது, இந்த எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு, படிக்கட்டும், நீங்க பயானுக்கு போங்க. இப்ப அவங்களுக்கு யார் போய் சொல்றது? பிள்ளைக்கு சொல்றது இல்ல. இன்றைக்கு நிறைய நம்ம என்னத்தான் இருந்தாலும் படிப்பு என்ற அடிப்படையில கூடுதல் போன்ல தான் இருக்கிறாங்க. இதைத்தான் நாங்க டார்கெட் பண்ணணும். நம்ம ஒழுங்கா இருக்கிறோம், மனைவி ஒழுங்கா இருக்கிறாங்க, வளர்ந்து வர பிள்ளையுடைய நிலைப்பாடு என்ன? ஓரளவுக்கு இருக்கிறாங்க, 15 வயசு, 16 வயசு, 17 வயசு. ஆனால் பிள்ளை தொழுகுதா, நேரத்துக்கு தொழுதாயே? உபதேசம் சென்றடைவது குறை, மிக மிக குறை. உபதேசம் கேட்கறது இல்ல, கேட்கறதுக்கான வழியை செஞ்சு கொடுக்கறது இல்ல. உன்னை எங்களுக்கு சொல்ல தெரியல, பிள்ளைக்கு சரியான முறையில எங்களுக்கு சொல்ல முடியல. ஏதோ தொழுன்னு சொல்றோம், குர்ஆனை ஓதுன்னு சொல்றோம். அந்த சரியான விஷயத்தை உள்ளத்தை பதிக்கக்கூடிய அமைப்பு எங்களுக்கு தெரியல. அப்ப சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட அந்த இடத்துல உட்கார வச்சுன்னு சொன்னால் சில நேரங்கள்ல உள்ளம் திறக்கப்படும். சில தாவா, சில உபதேசங்கள், சில சொற்கள் என்ன செய்யும்னா உள்ளத்தை தொற்றுச்சுன்னா, அடே நான் வந்து இரவுல ரொம்ப நேரம் முடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, போன்ல இருக்க கூடாது, நான் அனாச்சாரத்தில் இருக்கக்கூடாது, தப்பான வழியில போகக்கூடாது, எனக்கு மார்க்கம் எப்படி வழிகாட்டுதுன்னு சொல்லி வளர்ந்து வரக்கூடிய ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளை என்ன செய்வாங்க, தாவாவோடு இருந்த கலக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஆண்களுக்கு பயந்து அழைக்கிறாங்களா, முதலாவது உங்களோட மகன்களை கூட்டிட்டு வாங்க. நீங்க மகனோட வாங்க, அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது. தொழுவுற நேரத்துல தான் வேலைகள் நிறைய வரும். டக்குன்னு அப்ப போயிட்டு வந்து அனுப்பிடுவோம். இந்த பயான்கள் நேரத்துல தான் ஏதாச்சும் வேலை வந்துடும். இப்ப பயான்கள் எங்களை பிக்சட்டா ஒவ்வொரு பள்ளிகள்ல ஒரு பகுதியில் அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த நாள்ல இந்த நேரத்துல ஆண்களுக்கான பயான், என்ன மகன் அதை கலந்து கொள்ளணும். ஏன் இன்னைக்கு அதான் பிரச்சனையா இருக்கு. இப்ப அவருக்கு நம்ம என்ன செய்யணும், தாவா செய்யணும் சொன்னால் எனக்கு 100% சொல்ல முடியாது அவருக்கு. அப்ப என்ன செய்யலாம், இங்க வந்து சபையில உட்கார ஏதோ ஒரு வெறுப்போட கேட்ட சில நேரங்கள்ல சில தெளிவுல அவருக்கு கிடைச்சிருச்சு சொன்னால் நல்ல பிள்ளையாக மாறுவார் என்ற அடிப்படையில குடும்பத்தோடு உபதேசங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய உபதேசங்களை கலந்து கொள்ளுங்க. பெண்களுக்கான உபதேசங்கள்ல உங்களோட குடும்பத்தை கலந்து கொள்ள சொல்லுங்க. ஆண்களுக்கான உபதேசங்கள்ல நீங்க கலந்து கொள்ளுங்க. அப்படி இருந்தால் தான் குடும்பம் சுபீட்சமாக இருக்கும், வெற்றியாக இருக்கும் என்பதை உங்களுக்கு உறுதியாக சொல்லிக் கொண்டே அன்புக்குரியவர்களே, அன்புசக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில நாம் அனைவர்களும் நமது குடும்பத்தை பாதுகாத்து குடும்பத்தோடு சொர்க்கத்திலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.